உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மனிதர்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் பயப்படக்கூடாதோ அப்படியெல்லாம் பயப்படுறாங்க. எதை நினச்செல்லாம் பயப்படுறாங்க அப்படின்னா, வீடு மாறி வந்ததுனால ஆபத்தோ அப்படின்னு நினச்சி பயப்படுறாங்க. புதிய இடத்துக்கு போனதுனால பிரச்சனையோ அப்படின்னு பயப்படுறாங்க. அல்லது திருஷ்டி பட்டுச்சோ அப்படின்னு பயப்படுறாங்க. அல்லது கண்ணு வச்சுட்டாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே பக்கத்து வீட்டுக்காரன் பில்லி சூனி செஞ்சிட்டானோ அப்படின்னு பயப்படுறாங்க. திருஷ்டி அப்படிங்கிறது உலகத்தில் வந்து உண்மைதான். ஆனால் அது மனிதனை பெரிய அளவில் கெடுக்காது. பில்லி சூனியம் என்பது வந்து உண்மைன்னு சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க முன்னாடி. அது நிறைய பெரிய பதிவு அது. ஆனால் எதுக்கெடுத்தாலும் பில்லி சூனியம் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறது பெரிய தப்பு. ஏன்னா பில்லி சூனியம் ஏவல்னுலாம் சொல்லுவாங்க. ஆவியை பிடித்து ஏவி விடுவதற்கு பேர் தான் ஏவல் அப்படிம்பாங்க. இதை எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியே அதை என்னிடத்துல சொல்லி அதுக்கான உறுதிப்பாடும் செஞ்சுருக்கிறார். ஆனால் அந்த பில்லி சூனியம் செய்யறது என்பது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அது ரொம்ப சீரியஸான விஷயமும் கூட. அந்த பில்லி சூனியம் செஞ்சால் செய்யறவனுக்கே பாதிக்குங்கிறது தான் சான்றோர்கள் கருத்து. ஏன்னா செய் வினை என்று சொன்னாலே அது உனக்கே வினை தேடிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அது செய்கிறவனுக்கும் அது அது வினையாக இருக்கும், அதை செய்ய சொல்கிறவனுக்கும் அது வினையாக இருக்கும். அப்போ அது வந்து இந்த வேலையை செய்து ஒருத்தனை பாதிக்கப்பட வைக்கலாமா அப்படின்னு சொல்லுன்னா அதில் வந்து நூறு மார்க் போட முடியாது. காக்கா உட்கார பணமழை விழுந்த கதையில் எங்கேயோ ஒரு தவறு, அவன் அதாவது வேலையை செய்ய போய் ஒருத்தன் பாதிப்படைஞ்சால் அவனுக்கு கெட்ட நேரம் இருக்கிறன்னு அர்த்தம். கெட்ட நேரம் உள்ளவனை பில்லி சூனியம் பாதிக்குங்கன்னு அந்த துறையில் உள்ளவங்களை சொல்லுவாங்கன்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ கெட்ட நேரம் இருந்தால் எல்லாமே நம்மளை தாக்கும். பில்லி சூனியம் தாக்கும், பேய் பிசாசு தாக்கும், ஏவரியறது தாக்கும், கண் திருஷ்டி தாக்கும், எல்லாமே தாக்கும் கெட்ட நேரம் இருந்தால். நல்ல நேரம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இவை அனைத்துமே நம்மளை தாக்காது. இப்போ பயப்படுறவன் யார் பயப்படுறான்னா, கெட்ட நேரம் வந்து கெட்ட நேரம் இருந்து எவனுக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ அவன் பயப்படுறான். பல ஆங்கிளில் யோசிக்கிறான், இது காரணமாக இருக்குமோ, இது காரணமாக இருக்குமோ, இது காரணமாக இருக்கும்னு. பக்தியோடு இருப்பவனுக்கு பில்லி சூனியம் பாதிக்காது, பக்தி அற்றவனுக்கு பில்லி சூனியம் பாதிக்கும். அதே மாதிரி கெட்ட நேரம் இருப்பவனுக்கு வந்து பில்லி சூனியம் பாதிக்கும். அந்த காலத்தில் இயேசுநாதர் காலத்திலேயே பேய்கள் உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் பில்லி சூனியம் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இப்போ நடைமுறை வழக்கத்தில் இல்லை அப்படின்னாலும் அதை கேள்விப்பட்டதால் எல்லாருக்கும் அது காரணமாக இருக்குமோ. என்னிடத்துல விட சில மனிதர்கள் கேட்பாங்க, சார் யாரும் எதுவும் செஞ்சு வச்சுட்டாங்களோ நாங்கள் நினைக்கிறோம் சார் அப்படிம்பாங்க. என்னத்தை செஞ்சு வச்சிருக்க போகிறாங்க? ஒன்றும் செஞ்சு வச்சிருக்க முடியாது. ஏன்னா செஞ்சு வைக்கிறதுக்கு முதல்ல ஆள் வேணும். மாந்திரிகத்துக்கு பேர் போனது வந்து மலையாளம் அப்படின்னா கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க. மாந்தி என்ற ஒரு கிரகமே உண்டு. அந்த மாந்திங்கிற கிரகத்தை வந்து கணிக்கிறவங்க வந்து கேரளாவில் தான் கணிப்பாங்க. மாந்திரிகத்துக்கு பயன்படுத்த வேண்டிய காலம் மாந்தியின் காலம். அந்த காலத்தில் அவங்க வந்து அந்த கெட்ட வேலையை செய்வாங்கன்னு சொல்லி அது சம்பந்தமான சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க பெரியோர்கள். அப்போ நன்மை என்று ஒன்று இருக்கும்போது தீமை என்று ஒன்று இருக்கத்தான் செய்யுது. உலக இயற்கையில் ஒன்று தானே. அதை அவரவர் வந்து வாழ்க்கையில் வந்து அனுபவித்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யாரும் சொல்லி கொடுத்து அதை செய்ய முடியாது. அதே மாதிரி பயந்த கோளாறுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் சத்தியமான உண்மைதான். ஆவி என்ற சொல்லுன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு பேயின்னு ஒரு பொருள். நாகரிகமாக சொன்னால் அது ஆன்மா, அநாகரிக வார்த்தையில் சொன்னால் பேய், ஆவிகள்னு சொல்லுவாங்க. பைபிளில் ஆவிகள் பற்றி கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பேய் பிடித்த ஒரு மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்னா தன்னுடைய நடைமுறை சிந்தனையிலிருந்து மாறுபட்டிருப்பான். அது அவரை நேராக பார்த்தா தான் தெரியும். அப்போ பயந்த கோளாறுகளும் உண்டு பேயினால், பில்லி சூனியமும் உண்டு. எதையுமே வேத நூல்களே மறுக்கலை. ஏன்னா ஓம் அப்படின்ற ஒரு மந்திரத்துக்கு பக்கத்தில் கிரீம்னு ஒரு மந்திரம் இருக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து மாந்திரிகம் அப்படிங்கிற மொழி அது வந்து இதில் இருக்கும். இதெல்லாம் உண்மைதான். காலப்போக்கில் வந்து ஆதி காலத்தில் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த காலத்தில் அதை கண்டு பயந்துட்டு மட்டும் இருக்காங்க. ஆனால் யாரும் செய்யறதில்லை. ரெண்டாவது வந்து மனிதர்கள் வந்து இப்போ நிறைய மாறிட்டு இருக்காங்க. கெட்ட செயல்களை இப்போ யாரும் செய்யறதில்லை. ஆனால் திருஷ்டி உண்மை, ஏவறியறது உண்மை.
அதெல்லாம் அவரவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதனால் நன்மை என்று ஒன்று எங்கே இறைவன் உருவாக்குனாரோ அங்கே தீமை என்று ஒரு ஒன்றை உருவாக்கி தான் இருக்கிறார். அதில் அதை வர்ற விஷயங்கள் தான் பயந்த கோளாறுன்னு ஒன்று, பில்லி சூனியன் ஒன்று, ஏவல்னு ஒன்று. இந்த மாதிரி என்ன சொல்ல போனீங்கன்னா மறந்து வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. மருந்து எடுத்தேன் அப்படிம்பாங்க அடிக்கடி. அதுக்குன்னு ஊதி எடுக்கிறதுக்குன்னே ஒரு வைத்திய முறை உண்டு. மருந்து வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் அது சம்பந்தமான நான் ஆட்களை போய் பார்க்கும்போது உண்மை மாறி தெரியும். அதுவும் தனிப்பட்ட முறையில் அனுபவித்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். இப்போ எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே அனுபவத்துக்குரிய விஷயங்கள். மறுப்பதும் ஏற்றுக்கொள்வதும் எதுவுமே வந்து பொய் கிடையாது, உண்மைதான். அது காலப்போக்கில் வந்துட்டு அவரவர் அனுபவித்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பில்லி சூனியம் என்பது உண்மையே, பயந்த கோளாறு என்பது உண்மையே, கண் திருஷ்டி என்பது உண்மையே, பொறாமை என்பதும் உண்மையே. அது கண் திருஷ்டின்னா பார்வை கோளாறும்பாங்க. போகும் வழியிலேயே வந்து வீட்டிலேருந்து கிளம்பும்போது இன்னார் எதுக்கே வந்தால் அது ஆகாதுன்னு புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கு. யாரெல்லாம் எதுக்கே வந்தால் போகிற காரியம் நடக்காது, எந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடந்தால் போகிற காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டுமே உண்மை தானே. நன்மையான விஷயங்கள் கண்ணுக்கு எதிரே வரும்போது போகிற காரியம் வெற்றி, தீமையான விஷயங்கள் கண்டுபிடிக்கும் போது போகிற காரியம் தோல்வி. இதைத்தான் சகனம் அறியாதவன் போய் மாண்டான்னு ஒரு பழமொழி உண்டு. சகனம் என்பது உண்மையே. அப்போ அனைத்து விஷயங்களும் உண்மைதான். ஆனால் அது வந்து எதையும் ப்ரூவ் பண்ண முடியாது. அவரவர் பர்சனல் வாழ்க்கையில் அவங்கவுங்க அனுபவித்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுதான் அந்த கேள்விக்கான பதில்.